ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நான் தாங்க உங்கள் கிராமத்து பொண்ணு பேசுகிறேன். இன்றைக்கி நம்ம வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, என்னோட சப்ஸ்கிரைபர் ஒருத்தவங்க வந்து கேட்டிருந்தாங்க, உங்கள் கிராமத்தில் வந்து குலவை எப்படி போடுவாங்கன்னு சொல்லி காட்டுங்க சிஸ்டர், பார்க்கணுன்னு சொல்லி கேட்டிருந்தாங்க. அவங்களோட விருப்பத்துக்காக இப்போ வந்து நான் கேட்க போகிறேன். இப்போ அவங்கெல்லாம் குலவை போடுவாங்க, பார்த்துக்கங்க எல்லாரும், சரிங்களா? ஃபஸ்ட்டு சித்தி கிட்ட கேட்கலாங்க. உங்களை எல்லாம் குலவை போட்டு காட்ட சொல்லியிருக்கிறாங்க.
ஆ ஆ
குலவை போடுங்க, நீங்கள் எப்படி போடுறீங்கன்னு பார்க்கலாம்.
குலவை போடுறதா?
ஆ, குலவைனா எதுக்கு, அது எதுக்கு போடுறாங்க குலவை?
குலவை போடுற பாரு. குலவை எதுக்கு போடுறது? என்ன வேறு கிராமத்துலலாம் பொங்க வைக்கும்போது பட்டிக்கு பொங்க வச்சு சாமி கும்பிடும்போது படை போட்டு பொங்க வச்சு கரும்பு வச்சு சாமி கும்பிடு குலவை போடுவாங்க.
ஆ ஆ ஆ
இப்படிதான்.
ஆ பாருங்க, சித்தி குலவை போட்டுருக்குறாங்க.
இப்படிதான் குலவை போடுறது.
ஆ
மாட்டு பொங்கல் அன்னைக்கு போட வைக்கிறது.
ம்
கிராமத்தில் நாங்கள் இப்படி குலவை போட்டு சாமி கும்பிட்டு சூரிய உதிச்சு வரும்போது சாமி பட்டிக்கு சாமி கும்பிட்றதுப்பா.
ஆ
இதுவே எங்களுக்கு தெரியும்.
சரி,
இதுக்கு மேலே குலவை எப்படி போடுறது? இதே.
எல்லாம் பக்கத்து வீட்டுல இருந்து ஓடியார போகிறாங்க இப்போ. ஆறுடா இப்படி.
ஆமாம், பக்கத்து வீட்டுக்கு ஒடியார போகிறாங்க குலவை போடுறத பார்த்துட்டு.
சரி, அடுத்தது அடுத்த ஆள்.
ஆ.